இந்தியாவின் நிலத்தடி நீர் நிலைமை குறித்து மத்திய நிலத்தடி நீர் வாரியம் சென்ட்ரல் கிரவுண்ட் வாட்டர் போர்டு ஆய்வு ஒன்றை நடத்தியது. இதில் நைட்ரேட், யுரேனியம் மாசுபாடு பிரச்சனையால் நாட்டின் பல மாநிலங்கள் பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பது இந்த ஆய்வின் மூலமாக கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகம் 2022இல் பாதுகாப்பற்ற குடிநீர் தொடர்பாக நடத்திய ஆய்வில் உலகின் 180 நாடுகளில் இந்தியா 141வது இடத்தை பிடித்திருக்கின்றது. தற்போதைய சூழல் நீடித்தால் 2030க்குள் இந்தியாவில் 70% தண்ணீர் மாசடையும் எனவும் அந்த அறிக்கையில் எச்சரித்துள்ளது. இதனை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். நைட்ரேட் பரிசோதனை. நைட்ரேட், யுரேனியம் கலந்துள்ள குடிநீரை தொடர்ச்சியாக பருகும்போது சிறுநீரக பாதிப்பு உள்ளிட்ட உடல்நல பாதிப்புகள் ஏற்படும் என ஆய்வாளர்கள் கூறியுள்ள நிலையில் நிலத்தடி நீர் பாதுகாப்பு தொடர்பான பரிசோதனைகளை அதிகரிப்பது அவசியமாகிறது. 2017இல் நாடு முழுவதும் 13,028 தண்ணீர் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டன. இதில் 21.6% என்கின்ற அளவில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் கலந்திருப்பது தெரியவந்தது. அப்பரிசோதனையில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு அதிகரித்துள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கை 2017இல் 359ஆக இருந்த நிலையில் 2023இல் அது 440ஆக அதிகரித்திருந்தது. இதன் மூலம் 56% மாவட்டங்களில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு அதிகரித்துள்ளது கண்டறியப்பட்டது. ஒரு லிட்டரில் 50 மில்லி கிராமுக்கு மிகாமல் நைட்ரேட்டும் 30 மில்லி கிராமுக்கு மிகாமல் யுரேனியமும் கலந்திருப்பது பாதுகாப்பான குடிநீர் என உலக சுகாதார அமைப்பு வரையறுக்கின்றது. இந்த அளவீடுகளுக்கு மேல் நைட்ரேட்டும் யுரேனியமும் கலந்திருந்தால் அது பாதுகாப்பற்ற குடிநீராகும். தண்ணீரில் அதிகப்படியான நைட்ரேட் கலந்திருப்பது இரண்டு வகைகளில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஒன்று, உடலுக்குள் ஆக்சிஜனை எடுத்துச் செல்லும் இரத்த அணுக்களின் திறன்களை குறைக்கிறது. இரண்டாவது, தண்ணீரில் நைட்ரேட் அளவு கூடுதலாகும் போது குளம், ஏரி போன்ற நீராதாரங்களில் நைட்ரேட்டும் ஓர் அங்கமாக மாறி நீர்வாழ் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு ஏற்படுத்துகிறது.
இதில் எந்தெந்த மாநிலங்களில் பாதிப்பு அதிகம் என பார்ப்போம். ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, பஞ்சாப், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் நிலத்தடி நீர் கடுமையாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. இம்மாநிலங்களில் பரிசோதனை செய்யப்பட்ட மாதிரிகளின் அடிப்படையில் ராஜஸ்தான் 49%, கர்நாடகம் 48%, தமிழ்நாடு 37%, மகாராஷ்டிரம் 35%, தெலுங்கானா 27%, ஆந்திர பிரதேசம் 23%, மத்திய பிரதேசம் 22% இந்த மாநிலங்களில் நிலத்தடி நீரில் நைட்ரேட் இந்த சதவீதத்தில் கலந்துள்ளது கண்டறியப்பட்டது. 2017 முதலே இந்தியாவின் நிலத்தடி நீரில் நைட்ரேட் அளவு கணிசமாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மத்திய இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் நிலைமை கவலை அளிக்கும் வகையில் இருப்பதாக அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. யுரேனியம் மாசு. மத்திய நிலத்தடி நீர் வாரியத்தால் வெளியிடப்பட்ட நிலத்தடி நீர்நிலை குறித்த சமீபத்திய அறிக்கையில் 12 மாநிலங்களில் நிலத்தடி நீரில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட யுரேனியம் கூடுதலாக இருப்பது தெரியவந்துள்ளது. ஜனவரி 2023இல் வெளியிடப்பட்ட நிலத்தடி நீர் குறித்த ஆவணத்தில் நாட்டின் நிலத்தடி நீரில் யுரேனியம் அளவு 1 பில்லியனுக்கு 0 முதல் 532 பாகங்கள் வரை இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட நிலத்தடி நீரில் யுரேனியத்தின் இருப்பு அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பஞ்சாபில் உள்ள கிணறுகளில் நடத்தப்பட்ட பரிசோதனையில் 10இல் 3 கிணறுகளில் யுரேனியம் மாசு இருப்பது கண்டறியப்பட்டது. காரணம் என்ன? நிலத்தடி நீரின் மாசுபாட்டுக்கு புவிசார் செயல்முறைகள் முதன்மை காரணமாக இருந்தாலும் நிலத்தடி நீர் சுரண்டப்படுவதும் மாசுக்கு காரணமாகிறது. ஆக்சிஜனேற்றம், நிலத்தடியில் நிகழும் வேதியியல் மாற்றங்கள் காரணமாக நிலத்தடி நீரில் யுரேனியம் அதிகளவு இருப்பதாக அமெரிக்காவின் டியூக் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். நிலத்தடி நீரில் யுரேனியம் கூடுதலாக காணப்படுவதற்கு அதிக பைகார்பனேட் அளவும் ஒரு காரணமாக உள்ளது. அதிகப்படியான பைகார்பனேட்டால் பாறைகளிலிருந்து யுரேனியம் வெளியேறி நிலத்தடி நீரில் கலப்பதாக ஆராய்ச்சியாளர்களில் ஒருவரான ரேச்சல் கோய்ட் தெரிவிக்கிறார். இந்தியாவின் அனைத்து வகையான நீர்நிலைகளிலும் நிலத்தடி நீர் அதிகம் சுரண்டப்படுகிறது என பாபா அணு ஆராய்ச்சி மையம் பார்க் ஹோமி பாபா தேசிய நிறுவனம் நடத்திய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நிலத்தடி நீர் அதிகமாக மாசடைவதற்கு யுரேனியம், ஆர்சனிக், புளூரைடு உள்ளிட்டவை முக்கிய காரணிகளாக இருக்கலாம் என பாபா அணு ஆராய்ச்சி மையம் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. நிலத்தடி நீரை தூய்மைப்படுத்த எதிர் சவ்வூடுபரவல் தொழில்நுட்பம் இந்தியாவில் சில மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அந்த மையத்தின் ஆராய்ச்சியாளர்கள்.